ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Lyca production Subaskaran வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
என்னடா அது வீலாக் பண்ணிட்டு இருந்தவனுக்கு இந்த மாதிரி நிலைமையா? TTF Vasan எதுக்காக இப்படி காசுக்காக இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எல்லாம் போஸ்ட் பண்ணீங்க? 100 ways to get arrested அப்படின்னு ஒரு புக்கே எழுதலாம் போலயே. TTF Vasan ஒரு ரைடரா இல்ல புரோக்கரா அப்படின்ற லெவலுக்கு நிறைய கேள்விகள் அண்ட் கிரிட்டிசிசம் எல்லாமே சோஷியல் மீடியால எழுந்தவண்ணம் இருக்கு. இந்த வீடியோவை பார்த்ததுல இருந்து ரீசெண்டா காமத்திபுராவை எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன், அந்த இடத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி வீடியோவா டீட்டெயில்டா ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு இல்லையா? அந்த வீடியோ எதுக்காக பண்ணாரு அவருக்கே தெரியாதா? நிறைய குழந்தைங்க ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு இவர் இப்படி எஜுகேஷனல் பர்பஸ்க்காக இந்த வீடியோவை அப்லோட் பண்ண அப்படின்னு சொல்றாரு. இப்ப குழந்தைங்க எல்லாம் கூகுள் பண்ணியே பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க காமத்திபுரானா என்ன அப்படின்னு. TTF வாசனோட சோஷியல் மீடியால ரைடிங், vlogs அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணுவார் இல்லையா? அவரை பிடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. இந்த பைக் ரைடர்ஸ் அப்புறம் பைக் லவர்ஸ் எல்லாருக்குமே TTF Vasan அப்படின்னா ரொம்ப நல்லா தெரியும். முக்கியமா குழந்தைங்க வரைக்குமே TTF வாசனா ரொம்ப நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒருத்தருடைய சோஷியல் மீடியால 18+ அடல்ட் கண்டென்ட் எல்லாம் போடுறதெல்லாம் யாருங்க அக்செப்ட் பண்ணிப்பா? அதுவும் இந்த வீடியோவை வைரல் ஆக்குறதுக்காக அப்லோட் பண்ணாரான்னு தெரியல. ஆனா இந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலா இந்த மாதிரி ஒரு அடல்ட் கண்டென்ட் வீடியோவை அப்லோட் பண்ணது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான். இந்த ஊர்ல யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க நம்ம யூடியூபர்ஸ். அதனாலதான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் உங்களுக்கு காட்டுற இந்த வீடியோ மூலியமா இந்த இடத்துல என்னெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் ஸ்கேம்ஸ் வந்து இருக்கு, அந்த ஸ்கேம்ல நீங்க வந்து தப்பிக்கிறதுக்காகவும் அதே மாதிரி நம்ம ஊர்ல ரேப் எல்லாம் நடக்காம இருக்கிறதுக்காகவும் ரேப்ஸ் எல்லாமே குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு இவ்வளோ விலாவரியா எதுக்காக எக்ஸ்பிளைன் பண்றாரு? இதெல்லாம் யாருக்கு யூஸ்ன்னு தெரியல. இந்த கண்டென்ட் பேசுறது தவறு அப்படின்னு சொல்ல வரல. ஆனா அவருடைய பேஜ்ல என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருந்தாரு அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு கண்டென்ட் இல்ல, தன்னோட யூடியூப்ல இப்படிப்பட்ட ஒரு ஸ்பைசியஸ்டான கண்டென்ட் ரேப்பிடா பூஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி தன்னோட ரெஸ்பெக்டை இழக்கிற லெவலுக்கு தான் TTF பண்ணிருக்காரு அப்படின்னு இது எல்லாமே ரிஸ்க்ல தான் பண்ணிருக்கேன். இந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த கண்டென்ட்டை இந்த ஃபேன் பேஜ்ல எல்லாமே ஷேர் பண்ண முடியுமா? மிஞ்சி மிஞ்சி போனா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுவாங்களா? எத்தனையோ கேஸ்ல மாட்டிருக்காரு, அதுலயே அவருக்கு ஒரு பேட் நேம் கிரியேட் ஆகிருக்கு. இப்ப என்ன இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு கேள்வி எழுப்ப மாட்டாங்களா? இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்கும்போது இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாவம் அவரு அழகா பைக் ரைடிங் வீலாக் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருந்த அவருடைய வாழ்க்கையில அந்த விஷயங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, லைசன்ஸை கட் பண்ணி இப்ப அவரு என்ன கண்டென்ட் போடுறது அப்படின்னு கூட தெரியாம சோசியல் மீடியால திணறிட்டு இருக்காரு. அதனாலதான் காமத்திபுரால என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, அந்த இடத்துல போனா எப்படி வந்து கேமராவை ஹேண்டில் பண்ணணும், கேமரா வந்து ஆன் பண்ணலாமா இல்லையா, வீடியோஸ் எடுக்கலாமா, அந்த இடத்துக்கு போனா பெண்கள் கிட்ட எப்படியெல்லாம் நம்ம வந்து பழகணும், நேரடியா பெண்கள் கிட்ட போய் டீல் பேசிக்க முடியுமா, எந்த ஏஜ்ல இருந்து என்ன மாதிரி பெண்கள் வரைக்குமே அந்த இடத்துல இருக்காங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்குமே ஒரு வாழ்க்கை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு எனக்கெல்லாம் தோணுச்சு. அந்த அளவுக்கு அழகான பெண்கள் எல்லாமே இருக்காங்க அப்படின்னு ரொம்ப மேன்லியாவுமே பேசியிருந்திருக்காரு. அதை கூட நீங்க பாராட்டலாமே அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வந்து இங்க இருக்கிற யாருக்குமே யூஸ்ஃபுல் கிடையாது. அங்க போறவங்களுக்கு மேபி 100% யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு டீட்டெயில்டா தான் அந்த வீடியோவை வந்து அவர் அப்லோட் பண்ணியிருந்திருக்காரு.
அண்ட் இது போக இன்னும் பார்ட் 2 வேற இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஷேர் பண்ண விதங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரேப்ஸ் எல்லாமே இந்த இடத்துல குறைஞ்சிட்டு வருது, இதனால மேபி அந்த அளவுக்கு வந்து ஆசையா இருக்கிறவங்க இந்த இடத்துல வந்தா அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கேர்ள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கிறவங்க என்னைக்குமே நல்லா தான் இருப்பாங்க, தவறான வழியில போறவங்க அது அவங்களுடைய விருப்பமாச்சு. அதனால இந்த வீடியோ போடுறது மூலியமா கெட்டு போயிடுவாங்க அப்படின்றதுக்கெல்லாம் அர்த்தம் கிடையாது. எல்லாத்தையுமே நம்ம வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணேன் அப்படின்னும், அதே மாதிரி இந்த விஷயங்கள் எடுக்கும்போது இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பத்தியுமே எனக்கு தெரியும். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா கேஸ் போடுவாங்க, அதுக்கப்புறம் அடிக்க தானே செய்வாங்க. அடிக்கும் போது பாத்துக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகள் நான் வந்து ஃபேஸ் பண்ணிருக்கேன். அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, இதையும் ஒரு கை பாத்துடலாமே அப்படின்னு தான் இவ்வளோ மனதைரியத்தோட நான் இறங்கி இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிருக்கேன் அப்படின்றது பத்தியுமே TTF Vasan டீட்டெயில்டா ஷேர் பண்ணிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Lyca production Subaskaran வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.